உங்க குடும்பத்துல இருக்கக்கூடியவர்களே உங்களை மிகவும் மோசமாக ட்ரீட் பண்றாங்க. என்னுடைய கணவர் என்னை மனுஷியா கூட மதிக்கல, என்னோட மனைவியும் என்னுடைய மனைவி சம்பந்தப்பட்ட உறவுகளும் என்னை மோசமா வழி நடத்துறாங்க. இந்த விஷயத்தால தான் நான் மிகவும் பாதிக்கப்பட்டிருக்கேன். எனக்கு உண்மையானவர் யாருன்னு நம்பணும், அவன் அவர்களே என்னை மோசமான வழியில நடத்துறாங்க. ஸோ இந்த மாதிரி கேள்விகளுக்கு பதில்கள் உங்ககிட்ட இல்லை. இந்த பதில்கள் இருந்துடுச்சுன்னா இந்த கேள்விகளும் வராது, இந்த துன்பமும் பெருகாது, உங்களுடைய வழியும் மாறும், உங்களுடைய வாழ்க்கையும் மாறும். இதுல எத்தனை பேருக்கு இந்த மாதிரி விஷயத்தால அஃபெக்ட் பண்ணியிருக்காங்கன்னா, உலகத்துல இருக்கக்கூடிய எண்பது சதவீத மனிதர்கள் இன்னொரு மனுஷனால மோசமாக நடத்தப்படுகிறார்கள். அப்ப இருபது சதவீத மக்கள் தான் வாழ்க்கையை புரிஞ்சு வாழ்ந்துட்டு இருக்காங்க. அந்த இருபது சதவீத மக்களா நீங்க மாறிட்டீங்கன்னா உங்க வாழ்க்கையில ஒரு பெரிய இடம் உங்களுக்கு கிடைக்கும். நாமெல்லாம் ஒரு காலத்துல மனித மிருகங்களா இருந்தோம். அது தெரியாம தான் நாம இப்போ நமக்கு இது கிடைக்கல அது கிடைக்கலன்னு சொல்லிட்டு இருக்கோம். என்னது, நான் மனித மிருகமா இருந்தேன்னா நானா அப்படின்னு கேள்விகள் கேட்குறீங்க இல்லையா? நீங்க எப்ப இருந்தீங்க, எந்த டைம்ல இருந்தீங்க அப்படின்றத நீங்க தெரிஞ்சுக்க வேண்டாமா? அப்ப தெரிஞ்சுக்கிட்டா தானே வரக்கூடிய விஷயத்தை உங்களால சமாளிக்க முடியும், ஏத்துக்க முடியும். இப்போ பிரச்சனைகளை இருந்து தப்பிக்கணுமா, பிரச்சனைகளை ஏத்துக்கணுமா, வாழ முடியுமா, வாழ வழி இல்லாம போகுமா? இத்தனை கேள்விகள் உங்க மனசுல ஆழமா எழுந்து இருக்குது. இந்த ஒரு ஒரு நொடியும் அது உங்களுக்கு வந்து வந்து போகுது. இதன் மூலமா அடைஞ்ச மன வேதனை ரொம்ப அதிகம். அந்த மனவேதனையை தீர்க்கிறது மட்டும் இங்க இல்லை. இனி இப்படிப்பட்ட ஒரு காயம் எந்த ஜென்மத்திலையும் ஏற்படக்கூடாதுன்றதுக்காகத்தான் இந்த பதிவின் மூலமா ஒரு அழகான விஷயத்தை கடவுளால் சொல்லப்பட்டது. இதை முழுவதும் கேளுங்க. வாழ்க்கையில இனி துன்பத்தை நாம சேர்க்காத அளவுக்கு வாழ முடியும். சைரா, என் உயிரின் உயிரானவர்களே, ஒரு சாய்ராமுடைய சூப்பரான ஒரு கொஸ்டின் என்ன தெரியுமா?
நமக்கெல்லாம் ஆன்மீகத்தில் ஆழ்ந்த அறிவை கடவுள் கொடுத்துருக்காரு. அதனால நாம ஏமாத்துறது தப்பு, அடுத்தவனுக்கு கஷ்டத்தை கொடுக்கறது தப்புன்னு உணர்ந்து அந்த தப்பை செய்யாம இருக்கோம். ஆனா என்னை சுத்தி இருக்கிறவங்களுக்கு அந்த ஆழ்ந்த அறிவை ஏன் கடவுள் தரல? அவங்களுக்கும் அந்த ஆழ்ந்த அறிவை கொடுத்திருந்தா நான் இன்னைக்கு சந்தோஷமா வாழ்ந்திருப்பேன்ல. எனக்கு இதற்கு ஒரு புரிதல் வேணும். ஏன்னா அடிக்கடி நான் இதை யோசிக்கிறேன், கடவுளே இவங்களுக்கு இந்த அறிவை கொடுங்க, இந்த அறிவை கொடுத்தா மட்டும்தான் நான் நிம்மதியா வாழ முடியும் அப்படின்னு நான் தொடர்ந்து கேட்கிறேன். எனக்கு ஒரு பெரிய சந்தேகம், இதை நிவர்த்தி பண்ணி கொடுங்க அப்படின்னு. இது ரொம்ப அற்புதமான கேள்வி. ஏன்னா இந்த மாதிரியான சேலஞ்சான கொஸ்டின்ஸு கேட்கும்போது நமக்கும் யோசிக்கக்கூடிய தன்மையை சாயப்பா கொடுக்குறார். இப்போ அந்த சாய்ராம் வந்து கேள்விகள் கேட்கல, அந்த சாய்ராம் மூலமாக சாயப்பா கேள்விகளை கேட்டு என் மூலமாக அவர் உங்களுக்கு பதில் கொடுக்கிறார். கேள்வியும் அவரே, பதிலும் அவரே. ரைட்? இது மாதிரி எத்தனை பேருக்கு இந்த மாதிரியான கேள்விகள் எழுந்திருக்குது? இல்லை இந்த கேள்விகள் சரியான ஒரு கேள்வி அப்படின்னு சொல்லக்கூடியவர்கள் எத்தனை பேரோ அத்தனை பேரும் கமெண்ட்ல கமெண்ட் பண்ணுங்க. அதுக்கு முன்னாடி நாற்பத்தி எட்டாவது நாள் பயிற்சியில இன்று மூன்றாவது நாள். இந்த மூன்று நாள்லையும் நான் என்ன எதிர்பார்க்கிறேன் அப்படின்னா, நீங்க எத்தனை மணிக்கு எழுந்திருக்கணும்னு முடிவு பண்றீங்களோ அதே டைம்ல எழுந்திருச்சு இந்த மூணு நாளை நிறைவு செஞ்சிருக்கீங்க அப்படின்றத நான் நம்புறேன். அப்படி இல்லை அப்படின்னா கொஞ்சம் கன்ஃபார்ம் பண்ணுங்க. ஒவ்வொரு முயற்சிக்கும் இங்க பலன்கள் நிறைய இருக்குது. உலகம் கொடுக்கக்கூடிய சந்தோஷத்தை விட உள்ளுணர்வு கொடுக்கக்கூடிய சந்தோஷம் உலகம் கொடுக்கிற சந்தோஷத்தை விட பல மடங்கு பெருசு. அணையாத விளக்கு உள்ளுணர்வுல இருக்கக்கூடிய அந்த உணர்வு, அணையும் விளக்கு வெளியில இருப்பது. வெளியில இருக்கக்கூடிய விளக்கு காத்தடிச்சாலும் அண நின்றுடும், எண்ணெய் இல்லை அப்படின்னாலும் அணைஞ்சிடும். ஆனால் உள்ளுக்குள்ள இருக்கக்கூடிய விளக்கோ புயலே அடித்தாலும் சரி, எண்ணெயே இல்லாமல் இருந்தாலும் சரி, எரிஞ்சுக்கிட்டே இருக்கும். ஸோ உள்ளுணர்வு மூலமாக பேசக்கூடிய செயல்பாடுகளும் சரி, எண்ணங்களும் சரி, வாழ்க்கையில் மிகப்பெரிய அளவில் உங்களை வாழ வைப்பதற்கு உண்டான ஒரு வார்த்தைகளாக அங்கே மாறுது. அதனால் உள்ளுணர்வை கொஞ்சம் சரி பண்ணிக்கலாம்னு சொல்லி இந்த பதிவை நான் ஆரம்பிக்கிறேன். அதாவது நம்மளுடைய கர்மாக்களை குறைக்கணும் அப்படின்னா கடவுள் என்ன பண்ணுவார்? ஒரு கொலை குற்றவாளிங்க, அவனுக்கு தண்டனை யார் கொடுக்குறா? அதாவது யாரை அவன் கொலை பண்ணானோ அவனுடைய உறவுகள் அவனுக்கு தண்டனை கொடுக்க கூடாது. அப்படி தண்டனைகள் கொடுத்தா யாரை கொடுத்தாங்களோ அவங்களும் கொலை குற்றவாளியா மாறிடுவாங்க. அப்ப யாரு கொடுக்கணும் அப்படின்னா அதுக்குன்னு இருக்கக்கூடியவர்கள் எவரோ அவர் கொடுக்கணும். யார் கொடுப்பாங்க? போலீஸே கொடுத்துட முடியுமா? போலீஸ் எடுத்துட்டு போய் கோர்ட்டில் நிறுத்தணும். கோர்ட்டில் ஒரு வாதாடம் வாதாடுவாங்க வக்கீல். வாதாடி நீதிபதி முடிவு பண்ணணும் சாட்சிகளை வச்சு, இவன் கொலை பண்ணியிருக்கான், இவன் கொலை பண்ணலை. ஸோ கொலை பண்ணதுக்கு என்ன சட்டத்தில் எத்தனை வருடங்களோ அத்தனை வருடம் இவனுக்கு கொடுக்கணும் அப்படின்னு நீதிபதி தான் தீர்மானிக்க முடியும். ஒரு போலீஸ்காரரால் இல்லை உயர்ந்த ஒரு பெரிய போலீஸ் ஆஃபீஸர்ஸ் இருப்பாங்கல்ல, ஹை லெவல் ரேஞ்சர்ஸ், அவங்களாலையும் அதை கொடுக்க முடியாது. அப்போ யாருக்கு கொடுக்கணும்? யார் கொடுக்கணும்? நீதிபதி கொடுக்கணும். நீதிபதியும் விருப்பு வெறுப்பு இல்லாமல் கொடுக்கணும். ஒருவேளை தப்பாக கொடுத்துட்டாங்கன்னா இவங்க அப்பீல் பண்ணலாம். அப்பீல் பண்ணி அப்போ அந்த நீதிபதி வந்து விருப்பு வெறுப்புன்ற பேரில் கொடுத்துருக்காங்க கன்ஃபார்ம் ஆயிட்டா நீதிபதிக்கும் பிரச்சனையாகும். ஸோ நீதிபதி அப்படின்றது அவருடைய பணியை அங்கே நிறைவேற்றுறார். அப்போ ஒரு ஆயுள் தண்டனை மரண தண்டனை கொடுக்குறாங்க. அப்போ அந்த ஆயுள் தண்டனை மரண தண்டனை நிறைவேற்றுவதற்குன்னு ஒரு தனி செக்ஷன். அப்போ கொலை பண்ணது வேற ஒருத்தரை, ஆனால் தூக்கில் இடுவதுன்றது வேற ஒரு வேற ஒரு மனுஷன் வந்து அந்த கொலை குற்றவாளியை தூக்கில் இடுறான். ஸோ இத்தனை விஷயங்கள் இங்கே நடக்குது.
அதே போல கடவுள் நீதிபதியாக செயல்படுகிறார். அப்போ உங்களுடைய கர்ம வினையின் கணக்கை குறைக்கணும் அப்படின்னும் போது உங்களை சுத்தி இருக்கிறவங்க எல்லாம் நீதிபதிகளா மாறுறாங்க. உங்க சுத்தி இருக்கிறவங்க எல்லாம் என்ன, அந்த சட்டம் தெரிந்த நீதிபதி மனசாட்சிக்கு கட்டுப்பட்டவர், விருப்பு வெறுப்பு இல்லாமல் சொல்லக்கூடியவர், படித்தவர். அவர் ஆதாரத்தோட சாட்சிகளை வச்சு அவர் வந்து அந்த குற்றவாளிக்கு தீர்ப்பு கொடுக்குறாரு. ஆனால் நம்ம கூட இருக்கக்கூடிய மனிதர்களோ மனசாட்சி இல்லாதவர்கள். அவங்க உங்களை சித்திரவதை பண்றாங்கன்னா அவங்கள விட நீங்க பலகீனமா இருக்கிறீங்க. அந்த சித்திரவதையை ஏன் செய்யறாங்கன்னா உங்க கர்ம வினைகள் அடிப்படையில இந்த ஒரு கூட்டத்தை உருவாக்கி அந்த கூட்டத்தை உருவாக்கி அந்த கூட்டத்தின் மூலமா தண்டனையை நீங்கள் அனுபவிக்கிறீர்கள். இவ்வளவுதான். ஒரு ஒரு வருஷத்துக்கு முன்னாடி இருக்கும் ஒரு சாய்ராமுடைய லைஃப்ல ஒரு பெரிய கூட்டு குடும்பம். நான் சொல்லியிருக்கேன்னா சொல்லியேன்னு தெரியல. ஆனா இந்த அம்மா காலையில நாலு மணிக்கு எழுந்திருக்கணும். இரவு தூங்கும் போது ரெண்டு மணி ஆயிடும். எல்லா வேலையும் முடிச்சுட்டு எல்லா பாத்திரத்தையும் கழுவிட்டு வீடெல்லாம் சுத்தம் பண்ணிட்டு எல்லா வேலையும் கிட்டத்தட்ட வந்து அந்த குடும்பத்தில் I think எட்டுலேருந்து பத்து பேர் நினைக்கிறேன், சரி தெரியல, பத்துக்குள்ளே, ஆனால் எட்டுக்கு மேலே மாதிரி. யாரும் எதுவும் செய்ய மாட்டாங்க, எல்லாம் வேலைக்கு போகிறவங்க. ஒரே ஒரு மருமக, மீதி எல்லாமே மகள், எல்லாமே கூட்டு குடும்பமாக இருக்காங்க. அப்போ ஒட்டு மொத்தமாக இவங்க தான். அப்போ இவ்வளோ தூரம் வந்து தன் மருமகள் வேலை செய்கிறாங்கன்னு அந்த மாமியார் கொஞ்சம் கூட வருத்தப்படவே இல்லை. வேலை சரியா செய்யல அப்படின்னா பெரிய அர்ச்சனைகள், அர்ச்சனைன்னா என்ன, திட்டு, அது மோசமான வார்த்தைகள். அந்த மோசமான வார்த்தைகள் எப்படிப்பட்டதா இருக்கும்னா, தனிப்பட்ட முறையில கூட திட்டுறது இல்லை, நாலு பேர் முன்னாடி அஞ்சு பேர் முன்னாடி, வீட்டுக்குள்ளேயும் அப்படிதான், வீட்டுக்கு வெளியிலையும் அப்படிதான். ஸோ ஒவ்வொரு நாளும் இரண்டு மணி நேரம்தான் இல்லை மூன்று மணி நேரம்தான் தூக்கம். நாலு மணிக்கு எழுந்திருக்கல, உடம்பு சரியில்லைன்னா கூட ரொம்ப மோசமான வார்த்தைகள். அதே மாதிரி பெற்றவங்கள பார்க்கக்கூடாது, பேசக்கூடாது, போகக்கூடாது, ஃபோன்ஸ் எதுவுமே அலௌடு இல்லை. ஒரு சின்ன ஒரு பிரச்சனையால் இதை இவங்க சாதகமாக பயன்படுத்தி அவங்க மருமகளை அவ்வளவு அடிமையும் அவ்வளவு மோசமான வார்த்தைகளாலையும் அவங்க திட்டி மனசுல ஒரு பெரிய காயத்தை ஏற்படுத்தி, அதற்கு பிறகு அந்த மாமியார் இருக்காங்கல்ல, அவங்க நம்ம அன்பே சாய் பார்க்குறவங்க. எனக்கு அது அது விளங்கவே இல்லை இப்போ வரைக்கும். நம்ம அன்பே சாய் பார்க்குறவங்களால கூட இப்படி இருக்க முடியுமான்னு சொல்லி ஒரு பெரிய ஷாக்கிங். அதாவது என்னன்னா, தான் செய்யறது சரி அப்படின்ற ஒரு கோணத்தில் நீங்கள் எதை செஞ்சாலும் அது தப்பாக இருந்தாலும் அதை சரின்னு உள் மனசு சொல்லுது. அப்போ நம்ம சொல்கிறோம் கொடுமைப்படுத்தக்கூடாது அப்படின்றோம். இதெல்லாம் கொடுமையா? அவங்க வேலையை செய்கிறாங்க, அதனால என்ன கொடுமையாயிட போகுது? அவங்கவுங்க வேலையை அவங்க செய்யலைன்னா நம்ம வந்து சுட்டி காட்டுறோம். அந்த ரேஞ்சுக்கு அவங்க கொண்டு போகிறாங்க. அவங்க மாமியார் சொன்ன ஆடியோ சில நேரத்தில் வேலை செய்யும்போது அவங்க மாமியார் நம்ம அன்பே சாய் ஆடியோவை கேட்டுட்டு இருக்கும்போது இவங்க அதை கேட்டு அதை தொடர்ந்து கேட்டு நம்ம என்னென்னலாம் சொல்கிறோமோ அது எல்லாத்தையும், ஏன்னா இவங்களுக்கு ஃபோன் கிடையாது, தெளிவாக நூறு சதவீதம் அதை கேட்டு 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 இவங்க பிரார்த்தனை பண்ணி அறுத்து எடுக்க சான்ஸ் கிடையாது, சச்சரிதம் படிக்க சான்ஸ் கிடையாது. இதில் சச்சரிதம் படிக்கணும் அப்படின்னு நம்ம சொன்ன உடனே நாம் ஏற்கனவே அன்பே சாயில சச்சரிதம் சாப்டர் ஒன்று சாப்டர் டூலாம் வந்து கொடுத்துருக்கோம். அந்த பதிவை இவங்க அப்போ கேட்டு அவங்க மாமியார் கேட்கும்போது கூடவே இவங்களுக்கு கேட்டு இன்னைக்கு பாவத்தின் சம்பளம் என்னது? என்னது பாவத்தின் சம்பளம்? மரணம். அந்த மாமியார் இறந்து போயிட்டாங்க. இன்னைக்கு அந்த குடும்பமே தத்தளிக்குது. அந்த இடத்துல இவங்க எல்லாத்தையும் பார்த்துக்கக்கூடிய மனிதரா உருவாகி இன்னைக்கு இவங்களோட அருமையும் பெருமையும் சாயப்பா வந்து தெரிய வச்சிருக்காரு அந்த குடும்பத்துக்கு. யோசிச்சு பாருங்க. இதெல்லாம் வந்து அந்த அம்மா வந்து நம்ம அன்பை சாயில இருக்கிறவங்க, அந்த மருமக இருக்காங்க இல்லையா, அவங்க எனக்கு சொன்னது, அண்ணா இப்படியும் என் வாழ்க்கையில எவ்வளவு பெரிய ஒரு பாசத்தையும் நேசத்தையும் சாயப்பா வச்சிருக்காரு. அஞ்சு வருஷம் நான் பட்ட கஷ்டம், ஆனா ஒரு நாள் கூட என்னோட மாமியாரையோ என்னுடைய கணவரையோ என்ன அசிங்கப்படுத்துறவங்களையோ நான் கேவலமா நினைச்சது இல்லை. ஏன்னா ஒட்டுமொத்தமா அன்பே சாய் நான் வந்து அந்த ஆடியோ மாமியார் கேட்டாலும் நான் வந்து கேட்டுட்டு இருப்பேன். சில நேரத்துல டிவியில பார்ப்பாங்க என்னோட மாமியார். மாமியார் இறந்து போனது என்னவோ கஷ்டம்தான், இல்லைன்னு சொல்லலை.
அவங்க அன்பே சாய் பார்க்கறதால நாம் அவங்களுக்கு சப்போர்ட் பண்ணல, தப்பு, பாவம். இப்போ என்ன ஆச்சு, அந்த மருமக செஞ்ச பாவத்துக்கு தண்டனை யாருங்க கொடுப்பா? யார் கொடுப்பா? ஒருவேளை அந்த மருமகளுடைய பாவம் அப்படியே இருந்துச்சுன்னா அந்த தண்டனை கிடைக்காம போகும். அப்போ அந்த தண்டனை கிடைக்காம தான் போகுதே தவிர ஒரு நாள் இல்லை ஒரு நாள் அந்த தண்டனை அந்த மருமகளுக்கு கிடைச்சிடும். ஒரு கொலை பண்ணிட்டு தலைமறைவா இருக்காங்க. இப்போ ரீசெண்டாக கேரளாவில் ஒரு ஸ்டோரி படித்தேன். இருபத்தஞ்சு வருஷத்துக்கு முன்னாடி கொலை பண்ணிட்டு தன்னுடைய மனைவியை கொலை பண்ணிட்டு போறவரை இப்போ எழுபது வயசு, I think எழுபது எழுபத்தஞ்சு வயசோ இப்போ வந்து நாங்கள் கண்டுபிடிச்சி இது பண்ணிட்டாங்க. இப்போ இருபத்தி அஞ்சு அவர் ஒரு இருபத்தஞ்சு வருஷத்துக்கு முன்னாடினா அவருக்கு வயசு எழுபத்தஞ்சுன்னு வச்சுக்கோ, இப்போ எவ்வளோ ஒரு நாற்பது இருக்குன்னு வச்சுக்கோங்க. அந்த கொலை பண்ணும்போதே சரண்டர் ஆகியிருந்தா ஒருவேளை ரெட்டை ஆயுள் தண்டனையோ அந்த கொலைக்கு தகுந்த மாதிரியான காரணத்தை சொல்லி ஒரு பதினாலு வருஷமோ ஏதோ சம்திங், எனக்கு சரி தெரியல அது எத்தனை வருஷம் அப்படின்னு, ஏதோ ஒரு ஒரு தண்டனை கொடுத்து வெளியில் விட்டுறதுக்கு சான்ஸ் இருக்குது. ஆனால் இப்போ எழுபது வயசில் அவர் போகிறாருன்னா அவருடைய மன திட்டம் எப்படி இருக்கும்? எவ்வளவு ஒரு அழுகை இருக்கும், எவ்வளவு ஒரு கஷ்டம் இருக்கும், அதை நினைச்சு பார்க்க கூட முடியாது. சிறை வாழ்க்கை அப்படின்றது நாம நினைக்கிற மாதிரி இல்லை, அது ஒரு மோசமான வாழ்க்கை. அந்த அந்த இடத்துக்கு எந்த மனுஷனும் போகக்கூடாதுன்னு நான் பிரார்த்தனை பண்ணிக்கிறேன். அப்ப நாற்பதுல போறது, நாற்பதுல அந்த தண்டனை அனுபவிக்கிறது, சரிப்பா நம்ம கொலை பண்ணோம் அதனால தண்டனை அப்படின்ற அவர் ஏத்துக்கக்கூடிய தன்மை இருக்கும். ரைட், நல்லா புரிஞ்சுக்கோங்க. அப்போ எழுபத்தி அஞ்சுல அவங்கள அரெஸ்ட் பண்ணும்போது அப்போ அந்த நாற்பது வருஷம் அவர் வாழ்ந்துட்டாரு. ஒருவேளை வாழ்ந்து இறந்து போயிருந்தா கூட அவர் அந்த தண்டனையில தப்பிச்சிருப்பார். எழுபத்தஞ்சு வயசுல அவரை வந்து அந்த போலீஸ் படை அவரை அரெஸ்ட் பண்ணி ஜெயிலுக்கு அனுப்புதுன்னா இப்போ அவரோட மனநிலை எப்படி இருக்கும்? ஸோ நாற்பதுல நான் பண்ண கொலைக்கு தண்டனை கொடுக்குறாங்கன்ற அக்செப்டன்ஸ் இருக்கிறதால ஐம்பது சதவீதம் வலி குறைஞ்சிருக்கும். ஆனால் எழுபத்தி அஞ்சுல நான் பண்ணது தப்பு தான் அப்படின்னு தெரிஞ்சும் அதை சரி பண்ணலை. ஆனால் இப்போ வலி எவ்வளோ தெரியுமா இருக்கும்? ஐநூறு பர்சன்டேஜ் இருக்கும். கிட்டத்தட்ட ஐநூறு மடங்கு ஆயிரம் மடங்கு இருக்கும். நான் ஏன் அந்த ஐம்பது ஐம்பதை வச்சு அந்த ஐநூறுரூவா சொல்கிறேன்? அப்புறம் அதை ஏற்றுக்க முடியாது, உடம்பு வீணாக போகும், மனசு பலமாகும், அழுகிறத தாண்டி வேற ஒன்றுமே பண்ண முடியாது. அவரால் சாப்பிட முடியாது, சாப்பிடாம உடம்பு கெட்டு போயிடும். இதெல்லாம் யோசிச்சு பாருங்க. அப்போ அந்த மருமகளுக்கு தண்டனை கொடுத்ததால அந்த மருமகளோட கை ஓங்குச்சு.
ஸோ தண்டனை கொடுக்கலன்னா நாளைக்கு வேற ஒருத்தவங்க அவங்கள அதிகாரம் பண்ணியிருப்பாங்க. ஸோ இன்னைக்கு அந்த குடும்பம் அவ்வளோ சந்தோஷமாக அவ்வளோ சிறப்பாக இருக்குது. எங்கள் அம்மாவோட பேச்சை கேட்டு தான் நாங்கள் உங்களை எப்படி பண்ணோம் அண்ணி அப்படின்னு சொல்லி அவர்கள் அழுது கொண்டும் இவங்களை பாராட்டி கொண்டும் இருக்கிறாங்கன்னா யோசிச்சு பாருங்க. ஸோ கடவுள் எந்த நேரத்தில் உன்னை கை தூக்கணும்னு முடிவு பண்ணுறாரோ அந்த நேரத்தில் நிச்சயமாக கை தூக்குவார், தூக்கி விடுவார். பட் ஏன் இவ்வளோ தூரம் கஷ்டப்படணும் அப்படின்னு நினைக்கிறத தாண்டி இந்த கஷ்டத்தை நான் ஏற்றுக்கிறேன், என்னுடைய கடவுள் சம்பந்தம் இல்லாமல் எதையும் செய்ய மாட்டாரு. ஸோ இந்த துன்பத்தை நான் ஏற்றுக்கணுமா? ஏற்றுக்கிறேன். இந்த அவமானத்தை நான் ஏற்றுக்கணுமா? பின்ன அவமானத்தை ஏற்றுக்கணுமா? ஏற்றுக்கிறேன். ஆனால் நான் தைரியமானவன். அவமானத்தை ஏற்றுக்கிட்டதாலேயோ இந்த துன்பத்தை ஏற்றுக்கிட்டதாலேயோ நான் கோழை இல்லை. ஸோ கோழைகளும் ஏற்றுக்கிறாங்க, ரைட்? நல்லா புரிஞ்சுக்கணும், கோழைகளும் ஏற்றுக்கிறாங்க. ஆனால் நீ கோழையா இல்லை தைரியமானவனா அப்படின்றத உன் மனசுக்கு தான் தெரியும். அப்போ எவ்வளோ பெரிய விஷயங்கள் நம்ம வாழ்க்கையில் தொடர்ந்து நடக்குது. அப்போ எல்லாருக்கும் அந்த ஆழ்ந்த அறிவு இருக்கணும் அப்படின்னு நம்ம எதிர்பார்க்கறது தப்பே கிடையாது. ஆனால் நம்ம செய்த பாவம், நமக்கும் கடவுள் ஆழ்ந்த அறிவு தானே கொடுத்தாரு. அந்த அறிவை நாம பயன்படுத்தி இருந்தா இன்னைக்கு இவ்வளோ பெரிய துன்பமான வாழ்க்கையில விழுந்திருக்க கூடாது இல்லை. அப்போ நான் தான் ஏற்கனவே சொன்னேன், பாவத்தின் சம்பளம் மரணம். அப்போ பாவம் பண்ணும்போது அறிவு பயன்படலை. அப்ப கடவுள் கொடுக்கலையா? கடவுள் கொடுத்த அறிவை பயன்படுத்தலை. அடுத்தவனை நசுக்கிறதால நம்ம சந்தோஷம் அடைந்தோம், அடுத்தவனை தாழ்த்தினதால நம்ம சந்தோஷம் அடைந்தோம், அடுத்தவனை வேதனைப்படுத்துறதால நம்ம அவ்வளவு மகிழ்ச்சி அடைந்தோம். அப்போ அடுத்தவனை நசுக்கப்படுறதால பலருக்கு சந்தோஷம், நசுக்கப்படுறவனுக்கு திண்டாட்டம். அப்ப ஏன் இவன் இவங்கிட்ட வந்து மாட்டிக்கிட்டு முழிச்சிட்டு இருக்கான்னா, இவன் போன ஜென்மத்துல இவன் பத்து பேரை நசுக்கணும். புரியுதா? நாம ஏன் துன்பத்துல இருக்கிறோம் அப்படின்னா இதுக்கு காரணங்கள் ஒன்னே ஒண்ணுதான். யாரால நசுக்கப்படுறியோ நீ போன ஜென்மத்துல அவனை நீ நசுக்கு நசுக்குன்னு நசுக்கெடுத்த.
அவன் கதறினான், அவன் ஐயோன்னு காலில் விழுந்தான், அப்போ கூட நீ அவனை விடலை. இந்த சில மனித மிருகங்கள் சிலதெல்லாம் இருக்கும், நீங்கள் கவனிச்சிருப்பீங்கன்னு நினைக்கிறேன். நீங்கள் கேட்கலாம், எல்லாமே மனித மிருகங்களாக தான் யார் அப்படின்னு. ஒரு கடையில் நான் போகிறேன், கொஞ்சம் ஒரு பிஸ்னஸ் விஷயமா ட்ராவல் பண்ணுறேன். இது ஒரு வருஷத்துக்கு முன்னாடி நடக்கும் நடந்தது. ஒரு டீ குடிக்கணும் போல் இருந்துச்சு. காலையில் ஏர்லி மார்னிங் வந்து ஸ்டேஷனில் இறங்கி அப்படியே வெளில வந்தேன். நான் எனக்கு அந்த டீ வந்து ரொம்ப பிடிக்கும். எல்லா ஊர்லேயும் இருக்கக்கூடிய டீ வந்து எது ஸ்பெஷல்னு அங்கே கேட்கும்போது டீ எங்கெங்கே நல்லா இருக்குன்னா, நீங்கள் அங்கே போங்க, மசாலா டீ சூப்பராக இருக்கும் அப்படின்னு. சரி அப்படின்னு சொல்லி அங்கே போனால் அவர் அப்போ தான் ஏதோ டீ வந்து இது பண்ணிட்டு இருந்தார். சரி ஓகே நம்ம போகலாம் அப்படின்னு சொல்லி போகும்போது அந்த கடைக்கு பக்கத்தில் ஒருத்தர் கடையை திறக்கிறாரு. கடையை திறந்த உடனே ஒரு பக்கெட்டில் இருக்கக்கூடிய தண்ணியை எடுத்து வீசுறாரு. யார் மேலே தெரியுமா? ஒரு வயசான பாட்டிமா அங்கே உட்காந்துருக்காங்க. அந்த அம்மாவை வந்து எவன் வந்து இப்படி நடுத்தரில் நிறுத்தினானோ தெரில. அவன் ஒரு மனித மிருகம், ரைட்டா? அவன் ஒரு மனித மிருகம். இந்த அம்மா வந்து உக்காந்துருக்காங்க. அப்போ வந்து வெறும் அஞ்சு மணி குளிர், பெங்களூர் அஞ்சு மணிக்கு குளிர். எடுத்து தண்ணி எடுத்து ஊற்றும் போது இதே வந்து அந்த கடைக்காரனோட அம்மாவோ அக்காவோ தங்கச்சோ இல்லை கடைக்காரன் வளர்க்குற நாயோ அங்கே இருந்திருந்தா அவன், ஏன்னா அவருன்னு தான் சொல்லணும், ஆனால் அவன் தான் சொல்லுவேன், அவன் ஊத்திருப்பானா? அந்த அம்மாவுக்கு குளிர், நீ ஒன்றும் செய்யாத அம்மா, கொஞ்சம் அந்த பக்கம் போமான்னு சொல்லு. இல்லையா எத்தனையோ வந்து இந்த முதியோர்கள் இல்லை நடத்துகிற இடத்துல வந்து ஃபோன் பண்ணி, அம்மா இது மாதிரி இருக்காங்க கொஞ்சம் கூட்டு போன்னு சொல்லு. நீ நல்ல வயிற்றுல தானே பிறந்த, நீ ஒரு அம்மாவோட வயிற்றுலேருந்து தானே பிறந்த. அப்போ இப்படி உன்னோட வயசுல இருக்கக்கூடிய ஒருத்தவங்களை தண்ணி எடுத்து ஊத்துனா உன் மனசுல கொஞ்சம் கூட ஈவு இரக்கம் இல்லையா? இப்ப இந்த ஆளுக்கு என்ன தெரியுமா நடக்கும்? அடுத்த ஜென்மத்துல இவன் இது மாதிரி கடையில உட்காருவான், வேற ஒரு மனிதன் இருக்கும் எடுத்து ஊத்தும். இதுதான் நடக்கும். இதுதான் சைக்கிளிங்கா வருது. இது ஒரு சைக்கிளிங். இப்போ அந்த அம்மாவை வந்து இந்த ஜென்மத்துல இந்த அம்மாவுக்கு இப்படிப்பட்ட நிலைமை வந்திருக்குன்னா, போன ஜென்மத்துல இந்த அம்மா என்னவா இருந்திருக்கும்? இப்போ நான் உங்ககிட்ட சொல்றேன் தெரியுமா, பரிதாபப்படாதீங்க, உதவி பண்ணுங்க, பிரார்த்தனை பண்ணுங்க, பரிதாபப்படாதீங்க அப்படின்னு. ஏன்னா காரண காரியம் இல்லாம எந்த மனுஷனும் துன்பத்தை அனுபவிக்கல.
துன்பத்தை அனுபவிக்கல. அப்போ இவங்க சரியான வாழ்க்கைய வாழல. அடுத்த மனுஷங்களை நம்புனா இந்த அம்மா மாதிரி தான் நிலைமை வரும். அதனால சொல்றேன், உடலும் மனமும் ஒரு ஸ்டேஜில் இருக்கும்போதே கவனிக்கப்பட வேண்டிய விஷயங்கள் ஏராளமானதாக இருக்கிறது. அப்ப எந்த விஷயத்தையும் கவனிக்கல அப்படின்னா பெரிய பாவத்தை நீ நிச்சயமா சம்பாதிப்ப. அந்த அம்மா மாதிரியான நிலைமையும் நமக்கு வரும், வராமலாம் போகாது. இங்க நிறைய பேருக்கு வந்து அது அது சில பேருக்கு அது எந்த சென்ஸ்ல சொல்றாங்கன்னு தெரியல. அதாவது எந்த அறிவின் அடிப்படையில் எனக்கெல்லாம் வராது, உனக்கு வராதுன்னா உன் உடம்பு என்ன இரும்பா இல்லை ரோபோட்டிக்கா? ரோபோட்டிக்கு கூட சார்ஜ் போடணும், அது சார்ஜ் போடலைன்னா அதுவும் வேலை செய்யாது. ஸோ எதை தான் நிரந்தரமா இருக்கு? இந்த பூமி தான் நிரந்தரமா இருக்கு. ஒரு ஒரு விஷயங்களும் ஒரு பொருளை வாங்கினா கூட அது எத்தனை வருஷம் நீடிச்சு நிற்கும்னு நினைக்கிறீங்க? இருபது வருஷம், இருபத்தஞ்சு வருஷம். ஸோ எல்லாத்துக்குமே ஒரு பீரியட்ஸ் இருக்கு, அதுக்கு மேல அது நிற்காது. எதெல்லாம் உருவாக்கப்பட்டதோ அதெல்லாம் அழிப்பதற்காகவே, எதெல்லாம் அழிக்கப்பட்டதோ அது எல்லாம் உருவாக்கப்பட்டதாகவே. ஸோ இங்க இப்படிதான் மாறும் தன்மையும் மாறா தன்மையும் கொண்டது தான் இந்த வாழ்க்கை. ஸோ இதெல்லாம் புரிஞ்சுக்கிட்டு செயல்படும் போதுதான் கவனிக்கப்பட வேண்டிய விஷயங்கள் ஏராளமா இருக்குது. அவனை கவனிக்கப்பட்டதோ உலகத்தின் பின்னாடி போயிருக்கக்கூடிய தீங்குகளையும் துன்பத்தையும் சம்பாதித்தது மட்டுமே. இதை புரியாத வரைக்கும் வாழ்க்கையில எதையுமே புரிஞ்சுக்க முடியாது. ஆனா புரிஞ்சுக்கிட்டீங்கன்னா உங்களை விட அதிர்ஷ்டசாலிகள் அப்படின்றது யாருமே இல்லை. அப்ப எல்லாருக்கும் அந்த அறிவு இருந்துச்சுன்னா நான் சந்தோஷமா இருப்பேன்னு நீங்க இப்ப ஏன் சொல்றீங்க அப்படின்னா, உங்களுக்கும் அந்த கஷ்டத்தை ஏன் கடவுள் இப்ப கொடுக்குறாருன்னா, இப்ப போன ஜென்மத்துல நீங்க அறிவில்லாமல் செயல்பட்ட விதத்தினால, அடுத்தவர்களுக்கு கொடுத்த துன்பத்தினால உங்க வாழ்க்கை இப்போ அந்த துன்பத்தை சுமக்கிறீங்க. ஸோ மறுபிறவி உண்டு. அந்த மறுபிறவி எப்படிப்பட்டதாக இருக்க வேண்டும் என்று நீங்கள் தீர்மானித்தா இப்போ உங்க வாழ்க்கையை தீர்மானிச்சிடுங்க. ஸோ இதை விட சிறந்த புத்திசாலித்தனம்ன்றது எதுவுமே இல்லை. உடம்புல காத்து இருக்கிற வரைக்கும் தான் இந்த ஆணவம், இந்த பணிவு, கடவுள், அது இது. காத்து இல்லைன்னா முடிஞ்சிடுச்சு.
ஆனால் இன்னைக்கு இவங்க இருபத்தி நாலு மணி நேரமும் முந்நூற்றி அறுபத்தஞ்சு வருஷமும் நூறு வயதை தாண்டி முந்நூறு வருஷம் நானூறு வருஷம் வாழ்கிற மாதிரி தான் நாம் ஒவ்வொரு மனுஷனும் வாழ்ந்துட்டுருக்கோம். நம்ம கொடுக்கப்பட்ட பீரியட்ஸ் வந்து நூறுங்க, நூறு. அதை ஐம்பதை கடக்கும் போதே என்ன எவ்வளவோ பிரச்சனைகள் வருது. அறுபதை தாண்டியும் சிறப்பாக வாழ்ந்தீங்கன்னா உங்களை மாதிரி வாழ்க்கையை சிறப்பாக பயன்படுத்திக்கலன்னு அர்த்தம். நல்லா பயன்படுத்திக்கிறீங்கன்னு அர்த்தம். சாரி, அதாவது கடவுள் விஷயத்தில் உள்வந்து கடவுள் வழியில் நடக்கிறவங்களும் சொல்கிறேன். எழுபது வயசு பணக்காரர்களும் இருக்காங்க, அடுத்தவனுக்கு தீங்கு செய்துட்டு ஆஹான்னு சிரிக்கிறவங்கெல்லாம். பட் அடுத்தவனுக்கு துன்பத்தை கொடுத்து அதன் மூலமாக சிரிக்கக்கூடிய சிரிப்பு அதே பதில் அடுத்த ஜென்மத்தில் நிச்சயமாக நடக்கும். அதனால தான் சொல்கிறேன், பொறுப்போடு இருந்தீங்கன்னா ஒரு உயர்ந்த வாழ்க்கையை கடவுள் கொடுப்பார்னு சொல்லி இந்த பதிவை நான் முடிக்கிறேன். ஜெய் சாய்ராம்.